அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆ.ஜெசி. நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பெருமாண்டி, கும்பகோணம் வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். பள்ளிக் கல்வித்துறை எங்களுக்காக வழங்கிய நூலக புத்தகம் வாசிக்கப் போகிறேன். தமிழ்நாடு அரசு பள்ளிக் கல்வித்துறைக்கு மகிழ்வும் நன்றிகளும். என் குரல் இணைய வழி கல்வி வானொலி www.kalviradio.comஇல் வெளிவருவது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. நான் வாசிக்கும் புத்தகத்தின் பெயர் பல்லியின் டைரி. எழுதியவர் எழுத்தாளர் அ. வேளாங்கண்ணி அவர்கள். சுதா ஒரு சுட்டி பெண், 1ஆம் வகுப்பு மாணவி. சுதா செம வாலு. ஆனால் பல்லி என்றால் பயம். பல்லி கண்ணில் பட்டால் ஒரே கத்தல் தான். ஒரே கத்தல் தான். ஆ! சுதா கத்தும் சத்தம் பக்கத்து ஊருக்கு 10 ஊருக்கு கேட்கும்.
10 ஊருக்கு
சொய். ஆனால் இப்போது அவள் வீட்டில் ஒரு பல்லி கூட இல்லை. அவள் வீடு மட்டும் இல்லை, பக்கத்து வீடு, ஏன் பக்கத்து தெருவில் கூட பல்லி இல்லை.
ஏன்?
ஏன்? பல்லிகள் எல்லாம் இங்கே? எல்லாருக்கும் ஆச்சரியம். இப்போது சுதாவும் கத்துவது இல்லை. அப்படி என்னதான் நடந்து இருக்கும்? ஒரே குழப்பமாக இருக்கே. அதோ அது என்ன? அட, ஒரு குட்டி டைரி. ஒரு பல்லியின் டைரி. இதில் என்ன எழுதியிருக்கு படிக்கலாம். ஒரு நாள் பல்லியின் தலைவர் பூச்சியை பிடிக்க போனது. அதை சுதா பார்த்தாள். ஆ! சுதா கத்தினாள். பல்லி தலைவருக்கு காதில் சொயிங் ஒரே வலி. மறுநாள் தலைவர் பல்லிகளை அழைத்தது. சுதா கத்துவதை கேட்க முடியவில்லை. 4 பல்லிகளுக்கும் காது போனது.
ஆஹா.
7 பல்லிகளுக்கு பயத்தில் வால் போனது. இதை உடனடியாக தடுக்க வேண்டும். அதுக்கு ஒரே வழி, நாம இந்த வீட்டை விட்டு போவது. இந்த வீட்டை விட்டு மட்டும் அல்ல, பக்கத்து வீடு. பக்கத்து வீடு மட்டுமல்ல, இந்த தெரு பக்கத்து தெருவை விட்டு கூட ஓடி போகலாம் தலைவர் சொன்னது. தலைவர் சொன்னபடி எல்லா பல்லிகளும் இடத்தை காலி செய்தன. சுதாவுக்கு மட்டும் இது தெரிய வேண்டாம். இந்த புத்தகத்தின் பின் அட்டையிலுள்ள வாசகங்கள்.
வாசகங்கள்.
வாசிப்பு இயக்கம். புத்தகம் ஏதோ சொல்ல தவிக்குது, உன்னிடம் வந்து இருக்க துடிக்குது. அறிஞர் பொன்மொழிகள். உலக வரைபடத்தின் மூலை
முடுக்குகளுக்கெல்லாம்
முடுக்குகளுக்கெல்லாம் போக விரும்புகிறாயா? ஒரு நூலகத்திற்கு செல்.
டெஸ்கார்டஸ்.
டெஸ்கார்டஸ். மகிழும் நன்றிகளும்.